ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இந்த வாரம் காதல் ராசி பலன் எந்தெந்த ராசிகளுக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷபம் 3 கார்டு வந்திருக்கு, வேண்டாம், ஒரே ஒரு card, one at a time. Okay, எந்தெந்த கார்டுகளுக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். ஓகேங்களா? இந்த 4 ராசிகளுக்கான இந்த வார காதல் ராசி பலன். இந்த 4 ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை இந்த வாரம் எப்படி இருக்கும்? சிங்கிள்ஸாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? லவ் ரிலேஷன்ஷிப்பில் வரப்போகிற மாற்றங்கள் என்ன? சிங்கிள்ஸ்க்கு புதிய காதல் ஏதாவது வருமா? ஏதாவது new love relationship, new persons அறிமுகம் ஆவாங்களா? இல்லை பழைய காதல் ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங் மூலியமாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 4 கார்டு, 4 ராசிகள்: மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். ஓகே, இதில் ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்கு 5 ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு ஜம்பான கார்டு மேஷ ராசிக்குன்னு வச்சுப்போம். அடுத்து ரிஷப ராசிக்கு கிங் ஆஃப் பென்டக்கிள்ஸ், மிதுன ராசிக்கு 4 ஆஃப் ஸ்வோர்ட்ஸ், கடக ராசிக்கு 9 ஆஃப் ஸ்வோர்ட்ஸ். ஓகே, இந்த 4 ராசிகளுக்குமான இந்த வார காதல் ராசி பலன் என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 5 ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ 5 ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் இந்த வாரம் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பில் இந்த வாரம் சின்ன சின்ன சண்டைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரலாம். யார் சரி, யார் பண்ணுறது தப்பு, யார் பண்ணுறது சரி அப்படிங்கிற மாதிரியான வாக்குவாதங்கள் ஏற்படும். அதே மாதிரி நீ பெரிய ஆளா, நான் பெரிய ஆளா, நம்ம 2 பேரும் ஈக்குவலா அப்படிங்கிற மாதிரியான எக்ஸ்ட்ரீம் வாக்குவாதங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது பிரிவுக்கும் வழிவகுக்கும். ஸோ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நீங்கள் அமைதியாக இருந்தீங்க, அமைதியாக பேசுனீங்க அப்படின்னா உங்களோட இந்த லவ் ரிலேஷன்ஷிப் காப்பாற்றப்படும், சேஃபாக இருக்கும் அப்படிங்கிறது லவ்வர்ஸ் இந்த வாரம் மேஷராசி லவ்வர்ஸ்க்கான ஒரு மெசேஜாக இருக்குது. அதே மாதிரி கப்புள்ஸ், திருமணமான தம்பதியர்களுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து பழைய விஷயங்களை வந்து திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருந்தீங்கன்னா சண்டை, அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். சண்டை இன்னும் பெருசாகிக்கிட்டே இருக்கும், பிரிவுகளும் ரொம்ப பெருசாகிக்கிட்டே போகும். ஸோ அதனால் சின்ன சின்ன விஷயங்களில் கூட ஈகோ வராமல் ரொம்ப சமரசமாக இருக்கணும். பழசு நடந்ததெல்லாம் நினச்சி நினச்சி பேசாதீங்க. பழைய பிரச்சனைகளை திரும்ப திரும்ப பேசி நீ இப்படி பண்ணிட்ட, நீ அப்படி பண்ணிட்ட அப்படிங்கிறதெல்லாம் திரும்ப திரும்ப பேசி பிரச்சனைகளை பெருசாக்கிக்கிட்டே போகாதீங்க. ஸோ ஈகோ இல்லாமல், ஈகோக்கெலாம் இடம் கொடுக்காம ரொம்ப ஒரு காம்ப்ரமைஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட திருமண வாழ்க்கை இந்த வாரம் சிறப்பாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அதே மாதிரி சிங்கிள்ஸ்க்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு புதுசாக ஒரு நபரை நீங்கள் மீட் பண்ணலாம். அவங்கக்கிட்ட நீங்கள் அட்ராக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே நீங்கள் அட்ராக்ட் ஆனாலும் இவங்க ஓகேவா, இவங்களை வந்து நம்ம லைஃப் பார்ட்னராக ஏற்றுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் இருக்கும். எந்த ஒரு டிசிஷனும் உங்களால் எடுக்க முடியாது. ஸோ யாரையாவது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க, இந்த வீக்கில் யாரோ ஒரு பர்சனை வந்து உங்கள் லைஃப் பார்ட்னராக நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்கன்னா ரொம்ப யோசித்து நீங்கள் முடிவு பண்ணணும். மனசை தெளிவாக வச்சுக்கிட்டு நீங்கள் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ரிஷப ராசிக்கு பார்த்தோம்னா கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்கிற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காதலர்களுக்கு லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பர்சன்ஸ்க்கான மெசேஜ் என்னன்னு பார்த்தோன்னா, இந்த வாரம் நீங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட நபர் வந்து உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. உங்களை வந்து ரொம்ப சேஃபாக பார்த்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு செக்யூர்டு பர்சன் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த வாரம் உங்கள் காதல் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையும் பாதுகாப்பும் அதிகமாகும். உங்களுக்குள்ளே உள்ள இந்த லவ் ரிலேஷன்ஷிப் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும் அப்படிங்கிறதான் ரிஷபராசிக்காரங்களுக்கான இந்த வார காதல் ராசி பலன். அதே மாதிரி ரிஷபராசிக்கார தம்பதியர்கள், திருமணமான கப்பிள்ஸ்க்கு பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் வந்து ரொம்ப ஒரு சந்தோஷம் இருக்கும். ரிலேஷன்ஷிப்லேயும் ஒரு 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 ரிலேட்டிவ்ஸ்குள்ளேயும் ஒரு சுமூகமான ஒரு சுச்சுவேஷன் உருவாகும். ஃபேமிலிக்குள்ளே உங்கள் ஒய்ஃப் கூடவோ இல்லை உங்கள் கணவர் கூடவோ ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழல் உருவாகும். பணம், சொத்து விஷயங்கள், பணம் இல்லை சொத்து இந்த மாதிரி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, சொத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வந்து உங்களுக்கு பணம் வர வேண்டியது இருக்குது, இல்லை பணம் தேவை இருக்குது அப்படின்னா அது எல்லாமே பூர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பணம் ரீதியாகவும் சொத்து ரீதியாகவும் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும் இந்த வாரம். அதே மாதிரி உங்களோட இந்த குடும்ப வாழ்க்கையில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ரிஷபராசி சிங்கிள்ஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களோட லைஃப்பில் வந்து இந்த வீக் ஒரு ஸ்டேபிளான ஒரு லவ் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு லாங் டேர்ம் லவ் வரத்துக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார ரீதியாக இந்த வீக் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. மனசு வந்து ஆஹா இவங்கள தான், இப்படி ஒரு பர்சனை தான் நம்ம எதிர்பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பர்சனை இந்த வாரம் நீங்கள் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஃபோர் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த வாரம் வந்து உங்களோட பர்சன் கூட உங்களுக்கு வந்து கொஞ்சம் distance வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் தனியாக பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பழைய சண்டைகளுக்கு வந்து பழைய சண்டைகள் திரும்பவும் இப்போ வந்து தலை தூக்கலாம் உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே. ஸோ அதனால் கொஞ்சம் ஒரு ஒரு நீங்களே ஒரு டெம்ப்ரவரி பிரேக் விடுறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு distance மெயின்டைன் பண்ணிங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப் ஃபர்தராக கண்டினியூ ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இப்போ பிரச்சனைகள் வர நேரத்தில் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ஸோ கொஞ்சம் டெம்ப்ரவரியாக ஒரு பிரேக் விட்டீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஹீலிங் ப்ராசஸ் டைமாக எடுத்துக்கும். ஒரு ஹீலிங் டைம், ஒரு இன்னர் ஹீலிங்க்கான ஒரு டைமாக உங்கள் ரெண்டு பேருக்குமே இருக்கும். ஸோ பிரச்சனைகள் சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு இந்த வீக் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு டெம்ப்ரவரி பிரேக்கப் இருக்கும், ஒரு பிரிவு இருக்கும். அதுக்கப்புறம் மெதுவாக இந்த ரிலேஷன்ஷிப் திரும்பவும் ரீஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் வருது. ஓகேங்களா? அடுத்து மிதுன ராசி திருமணமான கப்புள்ஸ் பார்த்தோம் அப்படின்னா தம்பதியர்களுக்கு என்ன மெசேஜ் வந்திருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் ரொம்ப ஓவர் ஒர்க்கு, அதால் பயங்கர ஸ்ட்ரெஸ், இதனால் உங்கள் பர்சனுக்கு வந்து நீங்கள் டைம் கொடுக்காம இருக்கலாம். ஒர்க் ஒர்க் ஒர்க்குன்னு ஒர்க்லேயே கான்சன்ட்ரேட் பண்ணுறது, ஒர்க் ஸ்ட்ரெஸ், ஒர்க் ப்ரெஷர், இதனால் ஃபேமிலி கூட இல்லை உங்கள் பார்ட்னர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் போகலாம். இதனால் ஃபேமிலிக்குள்ளே ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வரலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரலாம். ஸோ இந்த வீக் நீங்கள் ஒரு நாள் லீவ் போட்டுட்டு ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரு நாள் லீவ் போட்டுட்டு நீங்களும் ரெஸ்ட் எடுக்கணும். உங்கள் ஃபேமிலி கூடவும் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்போ தான் ஸ்ட்ரெஸ்லேருந்தும் நீங்கள் விடுதலை ஆவீங்க. உங்கள் ஃபேமிலி கூடவும் ஒரு சுமூகமான ஒரு நல்ல உறவு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அதே மாதிரி மிதுன ராசி சிங்கிள்ஸ்க்கு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போது நீங்கள் லவ்வை தேடணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் லைஃப் பார்ட்னர் யாருன்னு கண்டுபிடிக்கணுங்கிற ஒரு அதில் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இப்போதைக்கு நீங்கள் வந்து உங்களோட சுய சிந்தனை முக்கியம். உங்களை பற்றி நீங்கள் யோசிக்கணும், நல்ல ரெஸ்ட் எடுக்கணும். மனசுக்கும் உடம்புக்கும் நல்ல ரெஸ்ட் கொடுங்க. மனசுக்கும் உடம்புக்கும் ஒரு ஹீலிங் தேவைப்படுது. இதுக்கு முன்னாடி நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து ஒரு பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியே வந்துட்டு முழுக்க அந்த ஸ்ட்ரெஸ், அந்த ப்ரெஷர், அந்த மன உளைச்சல், மன அழுத்தம், இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் உடம்புக்கும் மனசுக்கும் ஓய்வு கொடுக்க வேண்டிய ஒரு டைமாக இருக்கணும். இப்போ நீங்கள் புதிய காதலில் விழறது அவ்வளவு நல்லது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து கடகராசிக்கு பார்த்தோன்னா நைன் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ நைன் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்னன்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து இந்த வீக் ரொம்ப வந்து கவலைப்படுவீங்க. மன அழுத்தம், மன உளைச்சல், நைட்டில் தூக்கம் இருக்காது, எழுந்து உட்காந்து அழறது, எழுந்து உட்காந்து ஃபீல் பண்ணுறது, நம்பிக்கை துரோகங்களெல்லாம் நினச்சி வருத்தப்படுறது, ஒரு இன்செக்யூர்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கலாம். அந்த பிரச்சனை உங்களை தூங்க விடாமல் பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணும் இந்த வாரத்தில். உங்களுக்கு வந்து இந்த வீக் வந்து நீங்கள் ஓவர் திங்கிங் பண்ணக்கூடாது. ஓவர் திங்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட தூக்கம் கெடும், ஹெல்த்தும் ஸ்பாயில் ஆகும். ஸோ don't over think, இதுதான் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்கள் பர்சன் மேலே உங்களுக்கு சந்தேகம் வந்தது அப்படின்னா அதுக்கு இடம் கொடுக்காதீங்க, பேசி கிளியர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் இருக்குது உங்கள் பர்சன் மேலே, அதுதான் இத்தனை பிரச்சனைக்கும் காரணம். உங்கள் தூக்கம் கெடுறது, ஓவர் திங்க் பண்ணுறது எல்லாத்துக்குமே காரணம் ஒரே ஒரு சந்தேகம்தான். அந்த சந்தேகத்தை பேசி நீங்கள் கிளியர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். தேவையில்லாமல் சந்தேகப்படாதீங்க. இந்த வாரம் உங்களுக்கு ஓப்பன் கம்யூனிகேஷன் மஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? உங்கள் பர்சன் கூட ஓப்பனாக பேசுங்க. நீங்கள் ஓப்பன் அப் பண்ணிங்கன்னா எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும். மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை பெருசாகும், உங்களோட ஹெல்த்தும் ஸ்பாயில் ஆகும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து கடகராசி கப்புள்ஸ்க்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு வந்து மன அழுத்தம் இருக்கும், குடும்பத்துலேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும், குடும்பத்துலேயும் நிறைய ப்ரெஷர் இருக்கும், அதே மாதிரி ஹெல்த் டென்ஷன் இருக்கும். ஏதோ ஒரு சுற்றி இருக்கிற பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனையால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு அந்யோன்யம் குறையும், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். உங்களுக்குள்ளே இருக்கிற நெருக்கம் வந்து இந்த வாரம் குறையும். உங்களோட காதலையும் நீங்கள் வந்து இந்த வாரம் குறைவாக வந்து உணரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஸோ நீங்கள் இந்த வாரம் வந்து நீங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருக்கணும். நீங்களும் உங்கள் பார்ட்னருக்கு ஆதரவு கொடுக்கணும், உங்கள் பார்ட்னரும் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். இல்லைன்னா இந்த வாரம் திருமண வாழ்க்கை வந்து பிரச்சனைக்குரியதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து கடகராசி சிங்கிள்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே இருந்த பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்பில் நிறைய காயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும், உங்களுக்கு நிறைய பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும். ஸோ நீங்கள் அதெல்லாம் இன்னமும் நினச்சி ஒரு புது ரிலேஷன்ஷிப்லையும் என்ட்ராக பயப்படுறீங்க, புதுசாக வர பர்சனை நம்ப பயப்படுறீங்க, புது ரிலேஷன்ஷிப்பை நினச்சி அதில் நம்பிக்கை வைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இவங்களும் எங்கே நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிடுவாங்களோ, ஏமாற்றிட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் இருக்குது உங்களுக்கு. ஸோ மனசில் உள்ள அந்த வலி, அந்த அழுத்தம், மன காயங்கள், அந்த பாஸ்ட் பெயின், இது எல்லாத்தையும் நீங்கள் ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் இப்போ இருக்கிற இந்த புது அன்பை நீங்கள் உணர முடியும். ஒரு நியூ லவ்வை உங்கள் லைஃப்குள்ளே நீங்கள் welcome பண்ணணும் அப்படின்னா உங்களோட பாஸ்ட் லைஃப்பில் இருக்கிற வலிகள், வேதனைகள் இது எல்லாத்தையும் நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். அப்போ தான் உங்கள் லைஃப்குள்ளே ஒரு நியூ லவ் என்ட்ரி ஆகும். ஓகேவா? இதுதான் கடகராசி சிங்கிள்ஸ்க்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ். ஓகேவா? இந்த 4 ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். ஓகேவா? இந்த 4 ராசிக்காரர்களுக்கான லவ் ரிலேஷன்ஷிப், திருமண வாழ்க்கை, சிங்கிள்ஸ். ஓகேவா? இது மூணுத்துக்குமான general reading, general love reading இப்போ நம்ம பார்த்துருக்கோம். இதில் உங்களுக்கு எது ரீசனேட் ஆகுதோ அதை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா உங்கள் ஜோடியாக் சைனோட நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும், நிறைய கொஸ்டின் கேட்குறீங்க, எப்போ என் பர்சன் என்கிட்ட வருவாங்க, என்கிட்ட பேசுவாங்களா, எனக்கு கால் பண்ணுவாங்களா அப்படின்லாம், அதெல்லாம் நம்ம பர்சனல் ரீடிங்கில் தான் அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்ல முடியும். ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். ஓகேவா? அதில் வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக என்னால் சொல்ல முடியாது. உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களும் பயன்பெறுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.